வலது புறமாய் என்னை கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை. எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. இதுதான் தாவீதினுடைய அங்கலாய்ப்பு, இதுதான் தாவீதினுடைய அனுபவம். ஆனால் இந்த தாவீது எப்படிப்பட்டவர்? இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக மாறுகிறதற்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஒரு வனாந்தரத்தில் இருக்கிற ஒரு இளைஞன். இந்த இளைஞனாகிய தாவீதை சாமுவேல் ஆள் அனுப்பி அழைத்து கொண்டு வரும்படி சொல்லுகிறார். சகோதரர்கள் நடுவில் வந்து நிற்கிற இந்த தாவீதினுடைய தலையின் மேல ராஜ அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. அந்த நேரம் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு கூட இருக்கிறார். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன், தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன், இஸ்ரவேலின் மேல் ஒரு ராஜாவாக மாற வேண்டிய ஒரு தகுதியுள்ள ஒரு மனிதன். ஆனா இந்த மனிதனுடைய நிலைமையை பாருங்க. அவரை விசாரிக்கிறதற்கு ஒருவருமே இல்லை, அவருக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு ஒருவருமே இல்லை, அவருடைய சூழ்நிலைமை அறிகிறதற்கு ஒருவருமே இல்லை. அப்போ ஒரு தேவ பிள்ளைகள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறாங்க பாருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான், ஆனா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உபத்திரவங்கள் அவருடைய வாழ்க்கையில இருக்கிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான். ஆனா இந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் எவ்வளவு விசேஷமானவர்கள், நாம் இவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் செய்ய வேண்டும், எவ்வளவு இவர்களோடு கூட அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு மற்ற மனிதர்கள் நினைக்கிறது இல்லை. அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை தான் காயப்படுத்துறாங்க, ரட்சிக்கப்பட்டவங்களை தான் காயப்படுத்துறாங்க, பொறுமையா இருக்கிற மனிதனை தான் காயப்படுத்துறாங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக என் கையை நீட்டக்கூடாது என்று சவுலுக்கு பயந்து ஓடுகிறாரே, இந்த தாவீதுக்கு தான் நெருக்கம் வருகிறது. இதுதான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைங்க தான் இன்னைக்கு நெருக்கப்படுறாங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, விசேஷமான தேவனுடைய பிள்ளைகள். இந்த உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கிறதில்லை, உறவுகள் அவங்களுக்கு சாதகமா இருக்கிறதில்லை, குடும்பங்கள் அவர்களை நேசிக்கிறதில்லை, குடும்பங்கள் அவர்களுடைய தியாகங்களை கனம் பண்ணுகிறதில்லை. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட எத்தனையோ மக்கள் துக்கத்தோடு கூட இருக்கிறாங்க. கவலைப்படக்கூடாது. ஒரு தாவீதினுடைய வாழ்க்கையும் அதுதான். அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மைதான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது உண்மைதான். ஆனால் வனாந்தரம் தான் தாவீதினுடைய வாழ்க்கையாக இருந்தது. கெபியிலே போய் தங்குகிற அனுபவம் தான் தாவீதுக்கு கிடைத்தது. ஆனா இறுதியில தாவீதை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. தேவன் உங்க மேல வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்தாது. ஆனா தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசாரிப்பற்ற ஒரு சீயோனை போல கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும், அடைக்கலம் இல்லாத நிலைமையில இருந்தாலும் நீங்க சோர்ந்து போகக்கூடாது. ஒரு தாவீது சோர்ந்து போகல. அடுத்த வசனத்துல தாவீது சொல்கிறார், தேவரீர் எனக்கு அடைக்கலமாயிருக்கு. ஒருவேளை மனிதர்கள் தாவீதுக்கு அடைக்கலம் கொடுக்கல, எந்த தேவன் தாவீதை அபிஷேகம் பண்ணினாரோ அந்த தேவன் தாவீதுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். மனிதர்கள் ஒருவேளை தாவீதை விசாரிக்கல, தேவன் தாவீதை விசாரிக்கிறார். தேவன் தாவீதுடைய வாழ்க்கையில தேவையான நன்மைகளை எல்லாம் கொடுக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவு நம்மை நேசிக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் பாருங்க. தாவீதை விசாரிக்கிறதற்கோ, தாவீதுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கோ, தாவீதினுடைய நிலைமையை குறித்து கேட்கிறதற்கோ ஒருவருமே விரும்பல.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போல தான். நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், சில நெருக்கம் இருக்கும். அதை விசாரிக்கிறதுக்கு கூட மனிதர்கள் விரும்ப மாட்டாங்க. ஏனென்றால் ஒருவேளை அவர்கள் நம்மிடத்தில் விசாரித்து நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய போராட்டங்களையும் அவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைமை வந்துவிடுமோ என்பதற்காகவே மனிதர்கள் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து அறிகிறதே இல்லை, அறிய விரும்புகிறது இல்லை. ஆனால் தேவன் அப்படி இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு என்ன நெருக்கம் இருந்தாலும் உங்கள் அருகில் இருந்து அதை கேட்டு விசாரித்து அதற்கு ஏற்ற ஆறுதல் செய்கிறதற்கு அவர் ஆசை உள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்துக்கு நேராக நீங்கள் திரும்புங்க. உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். மனிதனை நம்புகிறதை குறித்து வேதம் தெளிவாய் சொல்கிறது. நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புகிறதை விட, அதிகாரிகளை நம்புகிறதை விட கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய ஆவி பிரியும், அந்த நாளில் அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் மேல நம்பிக்கை வைக்கிறோம். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் செய்த துரோகங்களை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் பேசின வார்த்தைகள், அவர்களுடைய கிரியைகள், அவருடைய செய்கைகள், இவைகளை நினைத்து நாம் சோர்ந்து போகிறோம். அதை நினைத்து நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அழியாமை உள்ள ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அற்புதங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த கெபியிலே இருக்கிற தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், என் வலது பக்கமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிகிறதற்கு ஒருவரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு அடைக்கலும் இல்லை, எனக்கு விஸ் என்னை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. இந்த நிலைமையில தான் தாவீது இருக்கிறார். ஆனா தாவீது பாருங்க, அப்படியே புலம்பிக் கொண்டிருக்கல. அடுத்த வார்த்தையில சொல்லுகிறார், தேவன் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மளும் அப்படிதான் இருக்கணும். உபத்திரவத்தை நினைச்சு புலம்பிட்டே இருக்கக்கூடாது. பாடுகளை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. பிரச்சனை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. ஆனா தாவீது அப்படியே நிக்கல பாருங்க. அடுத்த கட்டத்துக்குள்ள தாவீது சொல்லுகிறார், என்னை விசாரிக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், எனக்கு அடைக்கலம் தருகிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், இந்த ஜீவனுள்ளோருடைய தேசத்துல அவரே என் பங்கு என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய குடும்பத்தார் அல்லது நம்முடைய உடன் பிறந்தவர்கள் பல தருணங்களில நம்மை ஏமாற்றி, நம்மை வஞ்சித்து, நம்முடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய நன்மைகளையும் கூட அவங்க எடுத்துக்கொண்டவங்களா இருக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க. என்னுடைய ஆசீர்வாதம் கர்த்தரிடத்துல இருக்கிறது என்று நம்புங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கல. சகோதரர்கள் வஞ்சித்து விட்டார்கள். பெற்றோர் அதை கொடுக்க மறுக்கிறார்கள். இந்த பூமியில பரதேசியை போல, கைவிடப்பட்டவர்களைப் போல எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருந்தால் நீங்க பயப்படாதீங்க. தாவீது சொல்லுகிறார், ஜீவனுள்ளோருடைய தேசத்துல என்னுடைய பங்கு கர்த்தர் தான். அப்போ எனக்கு என்ன பங்கு தர வேண்டும், எனக்கு என்ன ஆசீர்வாதம் தர வேண்டும் என்பது கர்த்தரிடத்தில் இருக்கிறது, மனிதனிடத்தில் அல்ல. அந்த கர்த்தர் அவருடைய ஏற்ற வேளை வரும்போது எனக்கு தேவையான ஆசீர்வாதத்தை நன்மைகளையும் அவர் தருகிறார்.
என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருவருமே இல்லை என்று சொல்லுகிற இதே தாவீது தான் சொல்லுகிறார், எனக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார், என்னுடைய பங்கு அவரிடத்தில் இருக்கிறது, எனக்கு என்ன ஆசீர்வாதம் தரணும் அது கர்த்தருடைய கையில் இருக்கிறது, நிச்சயமாக ஏற்ற காலத்தில் அவர் அதை எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கை தாவீதுக்குள்ளே இருக்கிறது. அப்படியே தாவீது இந்த பூமியில தேவையான சகல ஆசீர்வாதங்களை பெற்று அவர் உயர்த்தப்படுகிறார் பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே போல தான். மனிதர்களிடத்திலிருந்து எனக்கு பங்கு கிடைக்கலையே நினைக்காதீங்க. என் குடும்பத்தார் எனக்கு தர வேண்டிய பங்கை எனக்கு தரவில்லையே என்று நினைக்காதீங்க. என் சகோதரர்கள் எனக்கு தர வேண்டிய உரிமைகளையும் எனக்கு தர வேண்டிய சொத்துக்களையும் பங்குகளையும் எனக்கு தரவில்லையே என்று நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க தராவிட்டாலும் அவர்கள் வஞ்சித்து எடுத்துக்கொண்டாலும் பரலோகத்தில் ஒரு தேவன் இருக்கிறார், அவரிடத்துல உங்களுக்குரிய பங்கு இருக்கிறது, அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிங்க, முன்னேறுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.